அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக மகர ராசியில வந்து செவ்வாய் வந்து உச்சம் உச்சமடைகிறார். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருக்கார். இந்த ராசிக்கு ஏழாவது வீடான கடக ராசியில செவ்வாய் வந்து நீசமடைகிறார். பொதுவாக செவ்வாய் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு அதிக பலன் கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த ராசி வந்து ஒரு பூமி ராசி. ஸோ இந்த ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடியவராக இருந்தா கூட சனி பகவானும் இவங்களுக்கு நல்ல லெவல்ல இருக்கணும். பொதுவாக செவ்வாய் வந்து உச்ச இந்த ராசியில உச்சமடைகிறதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்ப வாழ்க்கையில ஏதானும் ஒரு சந்தர்ப்பத்திலானும் ஒரு விபத்து நடக்கிறது, வாய்ப்பு விபத்து நடக்கிறது, ஆப்ரேஷன் நடக்கிறது, இதெல்லாம் வந்து அதிக வாய்ப்புகள் உள்ள ஒரு ராசியா இருக்கு. பொதுவாக அவங்களுடைய ஜாதக பலனும் முக்கியம், ஜாதகத்தையும் வச்சுதான் பார்க்கணும். பொதுவாக இவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து அரசாங்கத்துல இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. இவங்க பூமி, வீடு கட்டுறது, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மகர ராசியில இருப்பாங்க. அலைச்சல் உண்டான அலைச்சல் அதிகமா இருக்கக்கூடிய வேலைகளையும் இவங்களை பார்க்க முடியும். ஏன்னா இவங்க வந்து ஜென்ரலா உழைச்சாதான் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ராசியா மகர ராசி இருக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்ப வந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்கு, குரு பெயர்ச்சி ஆயிருக்கு, ராகுகேது பெயர்ச்சி ஆயிருக்கு. இதெல்லாம் பெயர்ச்சி ஆனதுனால இந்த மாசம் ஜூன் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த ஜூன் மாசம்ன்றது பொதுவாக மாற்றங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு மாசமா தான் இருக்கு. இந்த ராசிக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கு அதிபதி அவர் வந்து ஆறாவது வீட்டுக்கு வர போறார், வருவார். ஆல்ரெடி வந்து அங்க ஆறாவது வீட்டுல உங்களுக்கு குரு பார்வை இருந்தது. குரு பகவான் அங்க ஆறாவது வீட்டுல இருக்காரு. ஸோ சனியும் குருவும் சேர போறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்க போறோம். பொதுவாக நான் இதெல்லாம் வந்து ஜென்ரலா சொல்றேன். இந்த ராசி வந்து உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சு பார்த்துக்குங்க. அதோடு இந்த கோச்சார பலன் வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு சரியான பலன்கள் எடுக்க முடியும். நடக்கக்கூடிய இதுல சொல்லக்கூடிய பலன்களும் நடக்கணும், அதுக்கு தகுந்த தசாபுதியும் நடக்கணும்.
இப்போ ஒரு சில பேர் சின்ன குழந்தையாகவும் இருக்கலாம், படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், நடுத்தர வயசுலேயும் இருக்கலாம், வயசானவங்களும் இருக்கலாம். இப்போ எல்லாருக்கும் எப்படி ஒரே மாதிரி பலன் நடக்கும்? அப்போ அவங்களுடைய தசா புத்தி நடக்குது, அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கோம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால ஒரு ஜோதிடரை வந்து எல்லா டைமும் நீங்கள் ஜாதகம் தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கியமான காரியங்கள் நடக்கிறது, படிப்பு, ஸ்கூலில் சேர்க்கறது, வேலை, வேலையில் சேர்றது, தொழிலில் ஆரம்பிக்கிறது, பார்ட்னரை செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி திருமணம் அது சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு முக்கியமான காரியங்கள் நடக்கும் பொழுது, ஒரு இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, ஒரு முக்கியமான காரியங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் ஒரு தூரம் ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி எப்போ பார்த்தாலும் தூக்கின்னு போகணும் இல்லை. வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, திறமை இதெல்லாம் தான் நமக்கு முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணிகளாக இருக்குது. ஆனால் நம்ம காலங்களை தெரிஞ்சுக்கணும், டைம் அதுவும் நமக்கு உதவணும் இல்லையா? அந்த டைம் எப்படி இருக்குது, காலமும் முத சரியான நேரத்தில் right time right place right thing சொல்லியிருக்காங்க. எல்லாமே சரியான நேரத்தில் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா தான் வெற்றி கிடைக்கும். அந்த சரியான நேரமாக இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துட்டு அது அதோட சேர்த்து பண்ண பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பலன் புரியும். இந்த மகர ராசிக்கு நல்ல சவால்கள், அப்புறம் சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. சூரியன், புதன், குருவோட சஞ்சாரங்கள்லாம் அது அதோடைய இருக்கக்கூடிய பொசிஷன்லாம் உங்களுக்கு நல்லது தரக்கூடிய காலங்களா இருக்கு. மனசு வந்து நிலையா இருக்கணும். எதிர்பாராம செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க வேலை இது மாதிரி விஷயங்களை புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் மிக மிக அதிகமாக இருக்கு. வேலையில வந்து கொஞ்சம் சவாலான வேலையில மாற்றங்கள் ஏற்படலாம். இல்லை உங்களோட வேலை வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனைகள் வரலாம். இல்லை வேலை வேற இந்த வேலையே சரியில்லை வேற வேலைக்கு போயிடலாம்னு சொல்லி அது மாதிரி மாற்றத்துக்கு உண்டான முயற்சிகள் நடக்கலாம். இல்லாட்டினா புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், தொழில் பண்ணலாம் அப்படின்னு அதெல்லாம் இது மாதிரி வந்து எல்லாமே மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாசமா இந்த மாசத்துல இருக்கு. இது மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இந்த மாசத்துல வந்து கண்டிப்பா நடக்கும். பொதுவாக வந்து நீங்க இந்த மன உறுதியோட செஞ்சீங்கன்னாலே வெற்றி நிச்சயம் உறுதி. நீங்க ஒரு ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு போட்டிகளும் அதிகமா இருக்கும். அதனால பொதுவாக வந்து உங்களுடைய பழைய தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். வேலைக்கான மாற்றங்கள் வந்து நீங்க சிந்தியக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். இதெல்லாம் இந்த மாதம் வந்து நடக்கக்கூடியதா இருக்கு. நீங்க வந்து எதையுமே பிளான் பண்ணி ஒழுங்கா செய்யாம இருக்கிறது வந்து இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நெகட்டிவ் இம்பேக்ட் ஏற்படுத்துறது. எதையுமே வந்து ப்ராப்பரா நீங்க செய்யும் பொழுது அதனுடைய பலனே வேற. அதனால நீங்க எதையுமே நீங்க ப்ராப்பரா ஒழுங்கா சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னாலே உங்களுக்கு வந்து வரக்கூடிய கெட்ட கெடுபலன்களை தடுக்க முடியும். உங்களுடைய கூட வேலை பார்க்குறவங்கள ஏற்படக்கூடிய முரண்பாடுகளை தவிர்த்துன்னு கொஞ்சம் அமைதியாக போகிறதே நல்லது. இந்த மாதத்துல பண வரவு நல்லாவே இருக்கும். ஆனால் செலவுகள் வந்து கைமீறி போகிறதுக்கு போகிற அளவுக்கு நிறைய செலவுகள் ஏற்படணும் ஏற்படும். அதனால வந்து எல்லா செலவும் பண்ணுறதுக்கு முன்னால் செலவு தேவைதானா, இது அவசியம் தானான்னு நீங்களே உங்களை ஒரு தூரம் கேட்டுக்கிட்டு பண்ணுறது நல்லது. செலவினங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சிக்கனத்தை கடைபிடிக்கணும். வருமானங்கள் வந்து கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகலாம். ஆனாலும் வருமானங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் பொதுவாக செக்கு, கடன் இது மாதிரியெல்லாம் விஷயங்களை மாட்டிக்காதீங்க. யாரும் செக்கில் கொடுத்தாங்கன்னா அதை வாங்காதீங்க. செக்கு பவுன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் யாருக்கும் செக்கு கொடுக்காதீங்க. அது மாதிரி கடன் வாங்கும் பொழுது ரொம்ப யோசித்து வாங்க. நன்ன கடன் கொடுக்கும்போது நல்லா யோசிச்சு கொடுங்க. நண்பர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி எதுலையானும் போய் காசை போட்டுட்டு நீங்கள் அப்புறம் பின்னால் வந்து யோசிக்காதீங்க. அதனால் ஒரு எதில் செயல்பட்டாலும் அதுக்கு முன்னால் முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கப்புறம் செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப உறவுகளை வந்து முன்ன இருந்த இதெல்லாம் விலகி நன்மைகள் நிறையா ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பேசுங்க. அப்போ தான் வந்து நன்மைகள் நிறையா நடக்கும். நல்லா வந்து அவங்களோட ஒரு க கடுமையாக பேசாமல், ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சனி பகவான்ல, யாரையும் காயப்படுத்தாமல் கடுமையாக பேசாமல் நிதானமாக பொறுமையாக பேசுறது இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு நல்ல உறவுகளை வந்து மேம்படுத்தும். அது மாதிரி பண்ணுறது நல்லது. உடல் வந்து நலமாக இருக்கிறதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, யோகா கிளாஸ் போய் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தாமதமான உணவு முறைகள் வந்து தா லேட்டாக சாப்பிட்டீங்கனாலே வயிறு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் டயத்துக்கு சாப்பிட்றத பழக்கப்படுத்திங்க. மூட்டு வலி அது மாதிரிலாம் வரலாம், மன அழுத்தங்கள் வரலாம். இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு அது மாதிரி வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு அதை சரி பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள். பொதுவாக வந்து நீங்கள் டெய்லி வந்து நடைபயிற்சி பண்ணுறது, தியானம் பண்ணுறது, நல்லா தூங்குறது. தூங்குறது தூங்குற நேரத்தில் நல்லா ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்கினா ஏழு மணி நேரம் தூங்குறது, இது மாதிரி இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வெற்றி உங்களுடைய வாசல் படியில் வந்து நிற்கும். சனிக்கிழமை வந்து நீங்கள் விரதம் இருக்கிறது அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்றது நல்லது. ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் வாங்கி கொடுக்கறது நல்லது. கோவிலில் வந்து நவகிரகங்களுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னாலே பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். ஜூன் மாதம் வந்து மகர ராசிக்காரங்க வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுங்க. அது மாதிரி செயல்பட்டீங்கனாலே கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு மிக நல்ல மாசமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. எல்லோருக்கும் மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோ வீடியோ சந்திப்போம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.